பயம் ஏன்னா மதுரையில் எனக்கு தெரிஞ்சு ஒன்றும். ஆமாம் அக்கா, வாங்க ஜெனிஃபர், வாங்க வாங்க. சாப்பிட்டாச்சுங்களா? இருக்கிறேன். அப்புறம் எதுக்கு பயப்படுறீங்க? பயமே உன்னை பார்த்து தான் நினைக்கிறாங்களே. ஊட்டியா? ஊட்டி சூப்பர் சூப்பர் நானா, சூப்பர் ஏரியா. ஜெனிஃபர் வாங்க வாங்க. காலை மதிய வணக்கம். சாப்பிட்டாச்சுங்களா? ஊட்டியில் குளு குளுன்னு இருப்பீங்களே நீங்களாம். அவ்வளோ பெரிய டானா நீங்கள்? பேட் கமெண்ட்டுக்கு இப்போ கேஸ் போடலாம். புதுசாக இபிகோ செக்ஷன் 194, 294, 2565 பிரகாரம் வேணும்னா போய் செக் பண்ணிக்கோங்க. தைரியம் இருந்தால் போய் செக் பண்ணுங்க. ஐடி நம்பர் வச்சு கேஸ் போடலாம். மெக்கானிக் ஓடி பாக்கி தேசிய எனக்கு தேசிய தேவை இல்லை இல்லை அக்கா. எனக்கு புரியல நானா ஜெனிஃபர் ப்ரோ சிஸ்டர் புரியல. அசார் I know I know yes.
Ah, bada bada bada.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவில் இருக்கும் உள்ளங்களுக்கு கோடி நன்றி. வாங்கோ, கமெண்ட் கேட்காமலே லைக் போட்ட உள்ளங்களுக்கு டபுள் நன்றி. வின்மி எந்த ஊர் நீங்கள்? என்ன ஸ்பெஷல் உங்கள்? ஏசியே தேவையில்லை சொன்னேன். ஓகே ஓகே, புரிஞ்சுட்டேன் நான் இப்போ புரிஞ்சுட்டேன் ஜெனிஃபர், இப்போ புரிஞ்சுட்டேன். உங்கள் ஊருக்கு ஏசி பெங்களூரில் கூட அவ்வளோ பேர் வீட்டில் இருக்காது நானா. ரேர், ஒரு 30% வீட்டில் தான் இருக்கும் ஆல்மோஸ்ட்டு. எனக்கு ஆல்மோஸ்ட் ஏப்ரல் மேலே தான் யூஸ் ஆகும். ஏப்ரல் மேலே தான் நம்மளுக்கு ஏசி தேவைப்படாதனால நிறைய வீட்டில் வச்சு இருக்காது மோஸ்ட்லி பெங்களூரில் கூட. Morning special idiyappam and mutton soup. Azhar அதான் சாப்பிட்டீங்க. Super super. வின்மி பெங்களூர் விஜயநகர் தெரியுமா? பெங்களூர் விஜயநகர் தெரியும். நான் கேள்விப்பட்டதோட சரி, போனதெல்லாம் இல்லை அந்த பக்கம். தெரியும், விஜயநகர் தெரியும். அசார் சூப்பர்ப்பா. நான் பெங்களூரில் டாப் கர்நாடகான்னு. டாப் கர்நாடகாவா? டாப் எந்த ஊர்னாலும் அப்படின்னா டாப்பில் இருக்கிறீங்களா? நார்த் கர்நாடகாவா நீங்கள்?
எந்த ஊருன்னு சொல்லாமே வின்மி. தார்வாடு என்ன சொன்னீங்களா? தார்வாடு தான் நினைக்கிறேன். தார்வாடா? ஆமாம், மறந்துட்டேன். சாரி நானா வின்மி, எந்த ஊருன்னு சொல்லியிருப்பீங்க, மறந்துட்டேன். கடுப்பு ஏற்றாதீங்க. ஜெனிஃபர் அக்கா, ஆமாம் நானா, அவ்வளோவா இருக்காது. அவசியமா ப்ரோ? வின்மி நீயே பதில் சொல்லிக்கோ. டெய்லி என்ன ஊருன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், முடியலம்மா கவியக்கா, மறந்துட்டேனாண்ணா. அன்வான்ட் கொஸ்டின், அதுதான் நீங்களே பதில் சொல்லிக்கோங்கன்னிட்டேன். சாரி சொல்லிட்டாருப்பா. சூப்பர் மகா. சாரி, ப்ளீஸ், thanks. லைஃப்பில் எவ்வளோ யூஸ் பண்ணுறீங்களோ நீங்கள் தான் டாப்பில் இருப்பீங்க. இது நிச்சயமாக ஒரு நாளைக்கு தெரிய வரும் உங்களுக்கு, நான் ஏன் சொன்னேன்னுட்டு. சாரி ப்ளீஸ் அசாருக்கு ஓகே, டேக் it easy பண்ணு. Okay okay, take it easy, take it easy. வெளியே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு லைவ் வந்த உள்ளங்களுக்கு கோடி நன்றி. லைவ் முடிக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு. பசி எடுக்குது, வேற ஒன்றும் இல்லை, பசி எடுத்துருச்சு, சாப்பிட போகிறேன். லைவ் வந்த அனைத்து உள்ளங்களுக்கும் மனமார்ந்த.